வணக்கம் நண்பர்களே, Lines Media காணொலி ஊடகத்திற்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்குங்க. தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நம்ம தமிழர்களுக்கான கருத்துருவாக்க அரசியலை தொடர்ந்து செய்வோம், சேர்ந்து பயணிப்போம், இணைந்திருங்கள். வணக்கம் நண்பர்களே, லைன்ஸ் மீடியாவில் பல்வேறு அரசியல் கருத்துக்கள்லாம் பண்ணி விவாதங்கள்லாம் பண்ணியிருப்போம். இன்றைக்கி நாங்கள் அதுக்கு மாறாக ஒரு சினிமா விமர்சனத்தை பண்ணலான்னு இருக்கோம். thalaivan thalaivi படத்தை வந்து நண்பர்களோட போய் பார்த்தோம், அலுவலக நண்பர்களோட. சரி, அதை பற்றி அப்படியே ஒரு உரையாடலாமே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த உரையாடல் நல்லா இருந்துச்சுன்னா இதை நாங்கள் தொடருவோம். இப்போ தம்பி சின்னா, தம்பி விக்னேஷு, என்ன சின்ன படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சுண்ணா. உண்மையிலே படம் நல்லா இருந்தது. சமீபத்தில் வெளியான நிறைய திரைப்படங்களில் வந்து கொஞ்சம் விரல் விட்டு எண்ணக்கூடிய திரைப்படங்களில் இந்த படம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ நம்ம கொடுத்து ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு படம் பார்க்குறோன்னா அது ஒர்த்தா
நீங்கள் படம் பார்க்கறதுக்கு எப்படி ஆசைப்பட்டீங்க, ஆர்வப்பட்டீங்க?
இல்லை. படம் பார்க்கறது அந்த பாட்டுக்காக தான். கண்டிப்பாக அந்த பாட்டு, இரண்டாவது vijaysethupathi, இந்த ரெண்டு பேருக்காக பார்த்தோம்.
என்னென்னு பாண்டியராஜுக்கு வந்து நம்ம பசங்க பாண்டியராஜ் இல்லை, அவர் பசங்க படம் வந்து அதிரி புதிரியான வெற்றியை கொடுத்தது, பெரிய அளவில் ஒரு வரவேற்பு பெற்ற படம்.
அப்படி
அதனுடைய இயக்குனர் அவர் அடுத்தடுத்து எடுத்த படங்கள் எல்லாமே வந்து ஒரு குடும்ப பாங்கான திரைப்படங்கள் தான், குடும்பத்தோடு போய் ரசிக்கக்கூடிய படம் தான்.
குடும்ப
இந்த படமும் அந்த மாதிரியான குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கக்கூடிய படம் தான். எப்போவுமே ஒரு படத்துடைய அந்த ட்ரெய்லர் இருக்குல்ல, அது வந்து சுவாரஸ்யமாக கொடுத்தாலே வந்து பார்க்குறதுக்கான ஆர்வத்தை தூண்டும்.
படத்தை பார்க்கறதுக்கு அந்த ஆர்வத்தை தூண்டும்.
அதில் சமீபத்தில் வந்த டூரிஸ்ட் ஃபேமிலி எனக்கு அப்படி தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த படத்தோட வேற ஒரு படம் வந்திருந்தது.
ம், ம்.
அந்த படத்துக்கு போகலாமா இந்த படத்துக்கு போகலாமான்னு யோசிச்சுட்டு, சரி நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி போவோம். ஏன்னா அந்த அந்த இயக்குனர் வந்து பெரிய பிரபலமான இயக்குனர் இல்லை, அறிமுக இயக்குனர்.
நார்மலா சின்ன அந்த மாதிரி தான்.
ஆனால் அதை அந்த எந்த இதுவுமே இல்லாமல், ஒரு அறிமுக இயக்குனர் அப்படிங்கிற மாதிரியான எதுவுமே இல்லாமல் அதை எளிமையாக அவர் வந்து காட்டியிருப்பார். பார்க்குறதுக்கான ஆர்வத்தை தூண்டக்கூடிய அளவுக்கு பண்ணியிருப்பார்.
ஸ்க்ரீன் ப்ளே அழகாக இருக்கும். அந்த
அந்த ட்ரெய்லர்லேயே அதை காட்டியிருப்பாங்க. ட்ரெய்லருக்கும் படத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, அது வித்தியாசமாக இருந்துச்சு. அது வந்து நமக்கு ஓ இந்த படத்தில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டும். இந்த thalaivan thalaivi படத்தில் ட்ரெய்லர்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால்
ரெகுலராக இருக்கிற அந்த குடும்ப சண்டை, குடும்ப பிரச்சனை, ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் பண்ணுற பிரச்சனை அது எப்படிலாம் சேர்ந்து அது யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.
ஆமாம் ஆமாம், ஒரு குடும்ப சம்பந்தப்பட்ட சப்ஜெக்ட் அப்படின்னு தெரியும். நம்ம உள்ளே போய் படம் பார்த்த பிறகு தான் வந்து வந்து இது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம், பேசப்பட வேண்டிய விஷயம்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறது.
ஆமாம். ஏன் ஒரு மாதத்துக்கு முன்னாடி?
இல்லை, தமிழ்நாட்டில் நிறைய சம்பவங்களுமே நடந்திருந்தது.
ஆமாம்,
குடும்பத்தில் பேசி முடிக்க வேண்டிய ஒரு பிரச்சனையை வந்து
நிறைய இந்த படம் முதல்ல நம்ம படத்தோட விமர்சனத்தை இப்போ சொல்லிடுவோம். படம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வந்து குடும்பத்தோட அவசியம் போய் பார்க்கலாம், கண்டிப்பாக ஜாலியாக குடும்பத்தோடு போய் பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது படம். விஜய் சேதுபதி
கூடுதலாக வந்து இந்த படத்தில் எல்லா கேரக்டர் வந்து தமிழ் பெயர் வச்சுருக்காங்க, அது ரொம்ப பிடிச்சிருந்தது
ஆமாம் ஆ ஆ
பாண்டியராஜன் படம்னாலே எப்பயுமே அப்படிதான். தமிழ் நேம்ஸ் தான் பல. நம்ம வீட்டு பிள்ளை வந்தால் கூட ஹீரோ பேர் அரும்பொன்னு வச்சுருப்பாங்க.
ஆமாம்
கடைக்குட்டி சிங்கத்தில் ரணசிங்கம், குணசிங்கம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமாம்
பசங்க படத்துலேருந்தே அப்படிதான். பாண்டியராஜன் படம்னாலே தமிழ் பேர் தான் இருக்கும் அவருக்கு.
ஆமாம்.
தமிழ் படத்துல இருக்கும்.
இல்லை, அந்த வகையில் பாண்டியராஜ் இப்போ பொதுவாக அவருடைய படத்தை வந்து குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய படங்கள் தான். அதோட இந்த தமிழ் ஆர்வமும் சேர்ந்து இயங்குறதுனால நம்ம கூடுதலாக வரவேற்பு தெரிவிக்கலாம்.
ரெண்டாவது இந்த மாதிரி பழைய குடும்பங்கள் கொண்டாடும் இந்த கடைக்குட்டி சிங்கம், நம்ம வீட்டுலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ராமாட்டிக்காக லைட்டாக கொஞ்சம் ட்ராமாட்டிக்காக சென்டிமெண்ட்டாக அந்த மாதிரி கொண்டு போவாங்க.
ம்.
இது வந்து அப்படி இல்லை, ஃபுல்லாக நம்ம யதார்த்தமாக எப்படி ஒரு சண்டை போடுவாங்க, யதார்த்தமாக நார்மலாக.
ஆமாம். அதாவது கதை என்ன, ஒன்லைன் கதை என்ன ஒரு.
அது நம்ம ஊர் பக்கம் இருக்கிற நிகழ்ச்சிகள் மாதிரியே நடக்குது. நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கறது அப்படியே திரையில பார்க்குற மாதிரி இருக்குது, தரையில பார்க்கறது திரையில பார்க்குற மாதிரி.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் இந்த ஸ்க்ரீன் பிளே என்ன ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த முதல்ல வந்து பஞ்சாயத்துக்குள்ளே வந்து
எனக்கு. ஆமாம், இந்த படத்தில் எனக்கும் வந்து ரெண்டு விஷயம் அந்த படத்தில் வந்து எனக்கு தோணுது எப்படின்னு எல்லாருக்கும் இது கனெக்ட் ஆகுதான்னு எனக்கு தெரியல. விஜய் சேதுபதியோட நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்ட்டு நடந்து முடிஞ்ச விஷயத்த திரும்பி ப்ரெசென்ட்டில் கொண்டு வர மாதிரி இருக்கும். மகாராஜா படத்தில் அப்படி தான் இருக்கும். நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான அந்த படம் அப்படி தான் இருக்கும். பீஸான்னு ஒரு படம் அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நினைவுகளோடு விளையாடக்கூடிய இயல்பாகவே இருக்கும்.
ஆமாம், அது எல்லாமே இயல்பாகவே அப்படி அமைஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன்.
அப்படி இது அமைஞ்சிருச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரியான
ஆமாம்.
காக்கை ரணசிங்கம்னு ஒரு படம்,
அவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து தான் இருக்குது.
இயக்குனர் பாண்டியராஜ், அப்புறம் நடிகர் விஜய் சேதுபதி கேட்க வேண்டாம், அவர் படத்தை வந்து
விஜய் சேதுபதி அப்புறம் மைனா நடிச்சிருக்காங்க. ஸோ தவற விட்ட நிறைய நடிகர்களை தேடி கண்டுபிடிச்சி அவங்களாம் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஓ இவருப்பா, இவர் பிக் பாஸ் இருந்த அவர் அப்படின்னு நிறைய பேர் கனெக்ட் ஆகிக்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரியான முகங்களை நல்ல நடிப்பு வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறதுல ஒரு பெரிய வேலை.
ஆமாம். இல்லை, படத்தோட ஒன்லைன் என்ன, ஒரு கணவன் மனைவி குடும்பம், குடும்ப உறவுகளுக்குள்ளே நடக்கிற சிக்கல், அந்த குடும்பத்தை எப்படி அதை பிரித்து விட்டுறது, அது எப்படி இப்படி நீதிமன்ற படிகளில் போய் ஏறி நின்றுட்டு ஒவ்வொரு சாதாரண சின்ன விஷயத்துக்கு போய் கடைசியில் வந்து கோர்ட்டில் போய் ஏறி கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறது முடியக்கூடிய விஷயம்.
உட்காந்து பேசினா 2 நிமிஷத்துல முடியிற விஷயம். ஆனா உட்காந்து பேச மாட்டாங்க. அந்த ஈகோ, ஈகோ, அந்த ஈகோ
பேச முடியாத ஈகோ, அடிப்படையில் எல்லாருக்குள்ளே ஈகோ இருக்குது. அதோடு சேர்த்து இன்றைய சமூக சூழலுக்கு ஏதாப்புல அம்மா வீட்டு பக்கத்துல இருந்து வர்ற பொண்ணுக்கு வந்து அம்மா கிட்ட இருந்து வர்ற இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரே ஏவுகணைகளாக வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும்.
பிரச்சனைகள்
அது எப்படி குடும்பத்தில் விலை உண்டு பண்ணுது. அதே சமயம் மகனை பெற்ற அம்மாக்கள், அது மிக முக்கியமாக மகனோட பையனோட சேர்ந்து அம்மாவும் சகோதரியும் அதெல்லாம் வந்து அணுகுண்டுகள் தான், பெரிய பெரிய
அதிகமாக இருந்தது.
எல்லாத்துக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு அந்த ஆண்மகன் தான் ரொம்ப கஷ்டம்
ஆண் படுற இது. ஆனால் நீங்கள் இதெல்லாம் வந்து இதுவெல்லாம் ஒரு ஆணாதிக்க சிந்தனை இல்லையா?
அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
ஆண்கள் மட்டும்தான் அது கஷ்டப்படுறீங்களா? வெளியிலேருந்து ஒரு பொண்ணு வருது, அது வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து இருந்து அது கஷ்டப்படலையா? அந்த ஆங்கிள்.
இவங்க எங்களையும் விட்டு கொடுக்க முடியாம அவங்களையும் விட்டு கொடுக்க முடியாம வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அது
ஆமாம், ஒரு ஆண்களுடைய துயரத்தை thalaivan thalaivi படம் வந்து ஆண்களின் துயரம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்த குடும்ப வன்முறைக்குள்ள, உறவுகளால் உருவாகிற வன்முறைக்குள்ள ஒரு இயல்பாக வாழக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ விரிசல் உருவாகுது அப்படிங்கிறத அதான் ஒட்டுமொத்த படத்தின் கதை. அதை வந்து சுவாரஸ்யமாக சொல்லியிருக்கார்.
அது கடைசியில் முக்கியமானது, எங்களுக்கும் அடிச்சுக்கிட்டாலும் முடிச்சிட்டாலும் வெளியில இருந்து எவனும் வந்து கேட்கக்கூடாது, என் மச்சான் மேலே நான் தான்டா இது பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு கடைசியில்
ஆமாம் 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 ஆமாம். படம் வந்து அப்படியே கடைசி வரைக்கும் ஒரு டெம்போவை வந்து வெட்டுக்குத்து விழுற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க.
படம் லேக் ஆகும்போது அப்பப்போ யோகி பாபாவோட நகைச்சுவை வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது.
அது முக்கியமானது. யோகி பாபு வந்து ஆமாம்
ஃப்ரேமில் வந்தாவே சிரிப்பு வந்துடுது எல்லாருக்கும்.
சிரிப்பு தான்.
ஆமாம், நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அவருக்கான கேரக்டர், அந்த திருடுற கேரக்டரு, அவர் வந்து சாமிக்கிட்ட உத்தரவுக்காக உட்கார்ந்துக்கிட்டு அடிக்கிற கமெண்ட்டுகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் படத்தை வந்து ஒரு சோர்வடைகிற இடங்கள்லாம் வந்து ரிலாக்ஸ் பண்ணு.
அவரை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கிறாங்க.
அந்த மாதிரி காளி வெங்கட் நல்லா நடிச்சிருந்தார் ரொம்ப. அது வந்து விஜய் சேதுபதியும் nithyamenen இவங்க ரெண்டு பேரும் நடிப்பில் பிச்சு உதறிருக்காங்க.
ஆமாம், ரெண்டு பேருமே வந்து போட்டி போட்டு vijaysethupathi கேட்க வேணாம், அதுக்கு சளைக்காம நித்யா மேனனும் வந்து பிரமாதமாக நடிச்சிருந்தாங்க.
பயங்கரமாக நடிப்பு ரெண்டு பேரும் அவ்வளோ இவங்க செம்மையாக நடிச்சிருக்காங்க. கூட சப்போர்ட் பண்ண எல்லாரும் மெயினாக சொல்ல வேண்டியது தீபா பயங்கரமாக
நம்ம தீபா அம்மா கேரக்டரு ரொம்ப நல்ல கேரக்டர்.
அதுதான்.
நடிச்சிருக்காங்க. அப்பா
ஆமாம்மா.
அவங்க வந்து ஊர் சைடு கேரக்டர்னாலே சொல்லவே
ஐயையோ
செம்மையாக இருக்குது.
வேணாம், பிச்சு உதறிடுவாங்க அவங்க.
அந்த ஸ்க்ரீன் ஃபுல்லாக அப்படியே ஆக்குபை பண்ணிடுறாங்க அவ்வளோ படத்தில்.
இல்லை, மாமியார் கேரக்டர் அப்படியே வந்து ஒரு மாமியார் கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், மாமியார் கேரக்டர் அதுதான் சொல்லணும், செம்மையாக இருந்தது.
அந்த இவங்களா வர்றாங்கல்ல, சகோதரியா வர்றாங்கல்ல,
ஆமாம், இவங்க ரோஷினி
ரோஷினி
அந்த அம்மாவும் வந்து அந்த முகத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆமாம்,
அவங்க அது அவங்களுக்கான அந்த தன்மை, நைஸாக எடுத்துன்னு வந்து பேக்கை வைக்கிறது, சண்டையை கலரி விடுறது, அந்த மாதிரி ரோஷினி பயங்கரமாக நடிச்சிருந்தது.
அவங்க பிருவத்தாலே பேசுவாங்க ஒரு சீன்லலாம்.
அந்த நான் அண்ணி மட்டும்தான் இதுவா வீட்டில், எனக்கு இங்கே பங்கு இருக்குது.
ரொம்ப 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 ரசிச்சிருக்கீங்க.
நல்லா இருக்குது படம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
படம் வந்து ஒரு குடும்பத்தை, ஒரு ஒரு பையனுக்கும் ஒரு பொண்ணுக்கும் இடையிலான உறவு, அது அந்த குடும்பத்தில் நடக்கிற சிக்கல், அந்த மாதிரியான ஒரு கதை. படம் வந்து குடும்பத்தோடு பார்க்கலாம். இது வந்து ஒன்லைன் நம்ம சொல்லிடலாம். இப்படி வந்து இன்றைய சூழலில் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் ஒவ்வொரு குடும்பமும் பிரிஞ்சு சின்னாபின்னமாகுது அப்படிங்கிறத கடைசியில் இறுதியில் அவங்க வந்து இயக்குனர் வந்து ஒரு சமூகத்துக்கு பாடமாக எடுத்திருக்காரு.
கிளைமேக்ஸ் பண்ணாங்க.
அந்த வகையில் சிறப்பு. நமக்கு இதில் முக்கியமான கேரக்டர் vijaysethupathi, nithyamenen, காளி வெங்கட்டு, யோகி பாபு, தீபாம்மா,
nithyamenen, தீபா, மைனா,
மைனா கேரக்டர்
அந்த ரோஷினி, மைனா அவங்களுமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ரோஷினி,
சென்ட்ராயன், ஆமாம், இன்னொருத்தர் அவர் சரவணன், முக்கியமாக அப்பா சரவணன், அவரை விட்டீங்களே.
சென்ட்ராயன் அவர், பாபா பாஸ்கர், அவரு சரவணன், ஐயோ மறந்துட்டேன், செம்மையாக நடிச்சிருந்தார்.
ஆமாம், அவர் நல்லா நடிச்சிருக்காரு.
அவரு
அது நல்லா இருந்துச்சு. பாபா பாஸ்கர் கடைசியாக வந்து திருவிழா பண்ணியிருந்தார்.
அவர்லாம் சும்மா கடைசியாக வந்துட்டு போகிறாரு, அவருக்கு கொடுக்கப்பட்டார்.
அது ஒரு கிரேஸாக இருக்குது படம் பார்க்கும்போது, ஒரு என்ஜாய்க்காக நல்லா இருந்துச்சு அதில்.
ஆமாம், வழக்கமான ஒரு ரோலாக வந்துட்டு போகிறாரு, அது நல்லா இருந்துச்சு. வேறு அந்த குழந்தைங்களும் கூட நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஆமாம்,
குழந்தைங்களும் நல்லா
கடைசி வரைக்கும் பாவம், அந்த சின்ன குழந்தை ரொம்ப
கேக் வெட்டுறதுக்கு
அந்த முடியோட இருந்துச்சு.
பாவம்.
அந்த பாப்பாவும் கூட அழகாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா நடிச்சிருந்துச்சு. வேற என்ன இந்த படத்தில் இசை பாடல் நீங்கள்?
இசை பாடல் சந்தோஷ் நாராயணா சொல்லவே தேவையில்லை, அவருடைய இசையை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஒரிஜினலாக இன்ஸ்ட்ருமெண்ட்டை அந்த வாசிக்கிறதுனால தான் எனக்கு அது வந்து எல்லாருக்குமே அது பிடிச்சிருக்குது.
இல்லை, அந்த இப்போ ஏற்கனவே படம் வெளியே வர்றதுக்கு முன்னாடி வெளியான அந்த பாடல்
எலக்ட்ரானிக்கை பயன்படுத்துறது அந்த மாதிரி பயன்படுத்துறது அந்த பாட்டு ஹிட் ஆகிடுச்சு.
பாட்டு வந்து ரொம்ப ஹிட் ஆயிருக்கு.
வந்து ஹிட் ஆச்சு.
அவருடைய குரல், அந்த ஆர்ஆர் மியூசிக்ஸ் நல்லா இருந்தது.
இதுல ஒவ்வொரு சீனுக்கும் ஏற்ற மாதிரி அந்த 3D வச்சு வைக்கிறது
அந்த கார்ட்டூன் கேரக்டர் ஒன்று வச்சுருந்தாங்கல்ல, அது நல்லா இருந்துச்சுல்ல?
ஆமாம், அது ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருந்தாங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
அது நல்லா இருக்கு.
அது
அது பாட்டுல மட்டும் வைக்கல, சீன்லயும் வச்சிருந்தாங்க.
ஆமாம்,
1-2 சீன்ஸ்ல அவங்க கோச்சிட்டு போற சீன்ஸ்லாம் வச்சிருந்தாங்க.
அது நல்லா இருந்துச்சு.
இல்லை பரோட்டா,
அதுவும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு இந்த டைட்டில் போடுற இடமே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆமாம்,
டைட்டில் போடுற
அதுலேயும் அது வரும்னு நினைக்கிறேன்.
அது நல்லா இருந்தது.
ஆமாம்.
படத்தில் முக்கியமாக மெயினாக சொல்கிறது என்னென்னா சுவை.
சாப்பாடு, பரோட்டா,
சாப்பிட
பசி ஏத்துறானுங்க.
அது வேற.
இப்படிலாம் பரோட்டா தான் எனக்கு கண்டிப்பாக தெரியாது. இந்த பால் பரோட்டா இதெல்லாம் எனக்கு தெரியல.
ஓ! ஓ!
நிறைய வெரைட்டி ஆஃப் பரோட்டாலாம் காட்டினாங்க.
மதுரைக்கு நீங்க போனப்போ.
நாங்க சாப்பிடுவாங்க.
ஆமாம், நான் போனதில்லை. ஸோ பால் பரோட்டா அதெல்லாம் எனக்கு தெரியாது இந்த பக்கம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய உணவு வகைகள் அங்கே காட்டும்போது நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஹோட்டல் சம்மந்தப்பட்டது சொன்னாலும் நல்லா இருந்தது.
அந்த இவர விட்டீங்களா நீங்க? பொண்ணுக்கு நித்யா மேனனுடைய அப்பா வர்றாங்க. அந்த அம்மா அவங்களுமே 2 பேருமே அவங்க
ம்.
ஆமாம்மா, அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஆக்டர்.
2 பேரும் நல்லா நடிச்சிருந்தாங்க.
அவங்க ஒரு
அவங்களுக்கும் அந்த நல்ல அந்த குடும்ப பாங்கான அந்த முகம், நல்ல முகம்.
முகம் வந்து
அந்த ஆளுமையான முகமான நல்லா நடிச்சிருந்தாங்க.
சுரேஷ், ஆர்கே சுரேஷ் நல்லா நடிச்சிருந்தார்.
அவங்க பேரு.
நித்யா மேனனுடைய அண்ணன் இருந்தார் அவர் ரொம்ப நல்லா.
தேவையில்லாத அரசியல் இந்த இதுகளெல்லாம் பேசிக்கி இதாயிடும்.
ஆமாம், தாரத்தப்பட்டை படத்தில் நடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல நடிப்பு. அவர் சினிமாவில் இருக்கிறது இன்னும் நல்லா இருக்கும். அவர் சினிமாலேயே நிறைய க்ரோத் இருக்குது. அவர் அதுலேயே நல்லா பல ரொம்ப பிடிச்சிருக்குது. நல்லா நேர்த்தியான ஆக்டிங் பண்ணியிருந்தார்.
ம்.
ஓவரால் படம் வந்து கொடுத்ததுக்கு சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
படம் வந்து படம் பிடிச்சிருக்கு.
கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம் அந்த படம்.
குடும்பத்தோட போய் பார்க்கலாம். எப்படி?
குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல திரைப்படம் தான்.
எதுலயும் படத்துல நெகட்டிவ் விஷயங்கள் ஏதாவது லேக் ஆகுதா?
நெகட்டிவ் என்னென்னா கதைகள் தான். நார்மலாக இப்போ எல்லாருமே வந்து ஒரு வெரைட்டி, ஒரு க்ரியேட்டிவாக தான் பண்ணுறோம். ஸோ இது நார்மலாக ஜென்ரலைஸ்ட் ஒரு கதை மாதிரி தான் அது. நார்மலாக ஒரு இப்போ எல்லா ஆடியன்ஸுமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு யூனிக்காக இருக்குதா, வேறு என்ன வித்தியாசம் எதிர்பார்த்து வருவாங்க. இது வந்து எல்லாருக்கும் இது பொருந்தும்.
இல்ல அதில அதான் இது என்னன்னா, இது இந்த கதை உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சது. இதோட ரிசல்ட் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
தெரிஞ்சது தான்.
இது கதை, இதுல பெரிய புதிர் கிடையாது, சஸ்பென்ஸ் கிடையாது.
அது எப்படி கொண்டு போட போறாங்கன்றதான் ஸ்க்ரீன் பிளேவே.
இது கதை இப்படி தான் அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா எல்லா குடும்பத்திலையும் நடக்கிற ஒரு குடும்ப கணவன் மனைவி சண்டைங்கிறது அதில் பார்த்தாலே தெரியுது. ஆனா இந்த ஒரு எளிமையான கதையை சுவாரஸ்யமா கொடுக்கறதுல தான் ஒரு இயக்குனருடைய திறமை இருக்கு.
இயக்குனருடைய
அது பாண்டியராஜ் கிட்ட இருக்கு. பாண்டியராஜ் அவருடைய இப்போ முதல் படமான பசங்க படத்துலேயே ரொம்ப சின்ன பசங்களை வச்சுட்டு அவ்வளோ அழகாக விளையாண்டுருப்பார். அப்போ இவ்வளோ vijaysethupathi மாதிரியான நடிகர் கிடைக்கும் போது விட்டு வைக்க மாட்டார். அது பிரமாதமாக ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. வசனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பல இடங்கள்லாம் வசனம் அது தேட்டரில் தம்பி உளுந்து உளுந்து சிரிச்சாப்புல பொண்டாட்டினாலே.
ஆமாம், டைமிங்க்கு நிறைய கவுண்டர் கொடுக்குற மாதிரி டைலாக்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம், யோகி பாபுவோடைய டைலாக்லாம் நல்லா இருந்துச்சு.
அது நல்லா இருந்தது.
அந்த பொண்டாட்டினாலே தலைவலி தான் அப்படிங்கிற டைலாக்லாம் வந்து தேட்டரில்.
டைலாக் நல்லா இருந்தது. நல்லா இருக்குது. நிறைய டைலாக்ஸ் நல்லா இருக்குது படத்தில். அது வந்து
ஆமாம். இப்போ நம்ம இந்த படத்தை வச்சு இதில் வேற சில அரசியல் அதை சமூகம் சார்ந்த பார்வைகளில் வைப்போம்.
ஒரு சமூக ஒரு பூபாலனா
மதுரையிலையா? மதுரையில் ஒரு போலீஸ்காரரு தன் மனைவியை அடித்து கொடுமைப்படுத்தியது வந்து தன்னுடைய அம்மா கிட்டையும் சகோதரிகிட்டையும் சொல்கிறாரு.
அடித்ததை தங்கை.
அந்த பெண்களும் அந்த 2 பெண்களும் அதை வந்து சிலாயித்து கேட்குறாங்க. இதான் இது. இதே மாதிரியான சம்பவங்கள் இந்த படத்துலையும் இருக்கும். அந்த சகோதரியும் அம்மாவும் எப்படி கோல் மூட்டுறாங்க, எப்படி பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, எப்படி அந்த 2 பேரும் சேர விடாமல் பண்ணுறாங்க அப்படிங்கலாம் இருக்குது. இப்போ இந்த
ஆனால் அதை கரெக்டாக vijaysethupathi ஹேண்டில் கரெக்டாக பண்ணுறாரு இதில்.
ஆமாம், இல்லை உங்களுக்கு ஆணுடைய நிலை வந்து சொல்லப்போனால் ஆணாதிக்கம் ஆணாதிக்கங்க உண்மையில் அப்படின்லாம் கிடையாது.
நான் தான் ரொம்ப பாவம்.
ஆண் வந்து இதை நம்ம சொன்னால் வந்து இவனை 3 பேரும் ஆம்பளை பயலுக, 3 பேரும் ஆணாதிக்க பயலுக அப்படின்னு கூட சொல்லலாம். அது நமக்கு நம்ம வாங்கி வச்சிருக்க பேர் வேறு, அப்படி பேர்.
அதனால் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட சிக்கி இதாகிறாங்க. உண்மையிலே வரதட்சணை கொடுமையில் ஆரம்பித்து எல்லா பிரச்சனையும், குடும்ப வன்முறை எல்லாத்துக்கும் முன்னாடி பாருங்கள், அங்கே ஒரு பெண் தான் இருப்பாங்க. நீங்கள் அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பொண் வரதட்சணை வாங்கணுமா, அந்த மாமியார் தான் வந்து காரணமாக இருப்பாங்க. எங்கள் மாமனாரோ அந்த பையனோ இருக்க மாட்டாங்க. அதுக்கு அந்த பையனோ இவனோ ரெண்டு பேரும் மிச்சரா திங்கிறது அப்படின்னு கேள்வி வரலாம். ஆமாம், கேள்வி சரிதான். ஆனால் இந்த அம்மாவுடைய டாமினன்ட் இதில் வந்து அந்த ஆண்களுடைய குரல் எடுபடாது.
எடுபடாது.
நீ சும்மா இருக்க, ஓரமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுக்கு எவ்வளோ போடுவீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏம்மா நீ வந்து உன் பிள்ளைக்கு கட்டி கொடுக்குறதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, நீங்கள் உங்களுக்கு நகை போட்டு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதை உணர்ந்தால் இன்னொரு பெண்ணுக்கிட்ட வந்து இவ்வளோ போட்டு வாங்க, இவ்வளோ நகை கொண்டு வாங்கன்னு கேட்குறதுக்கு யோசனை வரணும்ல. ஆனால் அந்த இடத்துல என்ன ஆகுன்னா, இவங்க மகளாக இருக்கும்போது மருமகளாக இருக்கும்போது ஒரு புத்தி வரும், இவங்க மாமியார் ஆகும்போது ஒரு அதே பெண் தான் பல ரகங்களாக வந்து ஆமாம்.
வேற இங்கே பெண்ணு கொடுக்குறான், அங்கே பெண்ணு வாங்குறாங்க, அவ்வளோதான்.
அப்படிங்கும்போது தான் வாங்குற இடத்துக்கு வரும்போது அதை நியாயப்படுத்துறது, கொடுக்கும்போது அது தவறாகிறது.
ம்.
அதே மாதிரி தான் தன் மகள் வந்து திருமணமானா அவங்க கணவன் வீட்டுக்கு போயிட்டு அதில் கொஞ்ச நாள்லேயே மாப்பிள்ளையை தள்ளிட்டு இங்கே வந்துடணும்,
தனி
இங்கே வந்துடும்.
அம்மா வீட்டு பக்கத்தோட வந்து இருந்துடணும், அம்மா வீட்டுக்கு வந்துடணும், இப்படி வந்துடணும், தனி கொடுத்து நம்ம போயிடணும், இதுக்கெல்லாம் பண்ணுவாங்க.
குடும்பம்.
அதே மாதிரி இவங்க பையனுக்கு கட்டி கொடுக்குற பொண்ணு அவள் இவங்க வீட்டிலேயே அடிமையாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிற பெண்களுடைய உளவியல் வந்து ரொம்ப இதாக இருக்குது.
ஆளுங்க
அந்த மதுரை சம்பவத்தில் அந்த பையன் வந்து சொல்கிறான் அடிச்சது, அந்த ரெண்டு பெண்களும் வந்து அதை ரசித்து கேட்குறாங்க. எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம். நம்ம நீ சொல்லலாம்ல, நம்மளை நம்பி வந்த பிள்ளை எப்படிடா நீ இப்படி அடிக்கலான்னு அந்த தாயும் தங்கையும் கேட்டுக்கலாம்ல, ஏன் அதை ரசித்து கேட்குறாங்க? அப்போவும் வந்து இந்த குடும்ப வன்முறையில் பெண்களுடைய புத்தி மாற வேண்டியது அவசியமானது.
திருத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க ஆண்கள்.
ஆமாம்,
அந்த பையனை அப்பயே சொல்லி திருத்திருக்கணும்.
இல்லை அவன் அடித்தது காரணமே இந்த
அப்ப அவங்க சத்தம் போட்டிருந்தா இவங்களுக்கு வந்து உணர்ந்துருக்கும்ல.
இல்லை, நான் என்ன சொல்றேன், அடித்தது காரணமே இந்த பெண்கள் தான்ங்கிறேன்.
ம் ம்.
இந்த பெண்கள் தூண்டுதலால தான் இந்த பெண்களுடைய தூண்டுதலால தான் அந்த தாக்குதல் சம்பவத்துக்கு அந்த ஆண் ஈடுபடுறான்.
போயிட்டு போய் வாங்கு வாங்கு இது பண்ணு இது பண்ணு சொல்லி
அதுக்காக அவங்க தூண்டாங்கன்னா நீ அடிப்பியாங்கிற கேள்வியை நம்ம கேட்கலாம். என்ன இன்னைக்கு நீ வந்து அவங்க சொன்னால் உனக்கு அறிவு இல்லையா, உனக்கு அறிவு இல்லையா, உன் மனைவி உன்னை நம்பி வந்த பிள்ளை, நீ தாலி கட்டி கூட்டு வந்த பிள்ளை, நீ அடிப்பியாங்கிற கேட்கலாம்.
உனக்கு அறிவு இல்லையான்னு சொல்லி
அம்மாவும் சகோதரியும் என்னன்னாலும் தூண்டி விடலாம், நீ செய்யலாமா? ஆனால் இந்த நிலைக்கு அவனை தள்ளுறாங்க. இவன் ஒரு பெரிய குற்றவாளின்னா அதை விட பெரிய குற்றவாளி அந்த ரெண்டு பெண்களும்.
அவங்களும்
இப்படி தான் வந்து ஒரு குடும்பத்தில் இது ஒரு வெர்சன். இந்த படத்தில் கூட அதை வந்து பண்ணியிருப்பாங்க. ஃபோனில் வந்து மகளுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறது, நீ அதை செய்யாத இதை செய்யாத. இன்னைக்கு வந்து பெண்கள்கிட்ட
நேர்ல பாடம் எடுக்கிறது பத்தாதுன்னு ஃபோன்ல வேற பாடம் எடுக்கிறாங்க பெண்கள்.
ஃபோனு தான் பெரிய பிரச்சனையே. மிந்தி நீங்கள் ஒரு அம்மா பொண்ணு திருமணம் கட்டி கொடுத்துட்டா அந்த பொண்ணை பார்க்கறது ஒரு ரொம்ப தள்ளி போனால் கடிதத்தில் பேசிக்கிடுறது, அதுக்கப்புறம் ஒரு ஃபோனில் எதைக்காவது இப்போ பார்த்துக்கிட்டு இல்லை ஏதாவது நல்லது கெட்டதில் பார்த்துக்கிடும், அவ்வளோதான் இது பண்ணும்.
இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு தடவை பார்த்துக்கலாம்.
இல்லை ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இதுக்குன்னு வருவாங்க போவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து வீடியோ கால் உட்பட தொடர்ந்து 24 ஹவர்ஸும் வந்து வாட்சிங்கில் இருந்துக்கிட்டு இருக்குது. மானிட்டரிங் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஃபோன் பண்ணி அம்மா இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்க, என்ன குளிச்சியா, சாப்பிட்டியா, வச்சியான்னு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறீங்க, படத்துக்கு போகிறீங்களா, தேட்டருக்கு போகிறீங்களா அப்படின்னு வெளியிலேருந்து உத்தரவுகள் வருது. ஒரு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தால் ஒரு 2 நாள் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, இயல்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க. அதனால தான் புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ளே மூக்கு நுழைக்க கூடாதுன்பாங்க, சேர்ந்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து வெளியிலேருந்து வர்ற ஆட்கள்ல அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கும், கணவன் மேலே வருத்தம் இருக்கலாம், கணவன் குடும்பத்தார் மேலே வருத்தம் இருக்கலாம். நீ கிளம்பி வா பார்த்துக்கலாம்னா கிளம்பி வந்துடும். அவன் கிளம்பி போனால் அங்கே போய் இருந்துக்கிட வேண்டியதான். அதில் இவன் போனால் போகட்டும் அப்படின்னு இவன் உட்காருவான். அது அப்படியே விரிசல் ஆகிட்டே இருக்கும். அதே ஒரே வீட்டில் பேசாமல் ஒரு அறையில் இருந்தாங்கன்னு வைங்களேன், 2 நாள் மாறி மாறி மூஞ்ச பார்ப்பாங்க, வேறு வழி இல்லை, இவனுக்கு நாம தான் நமக்கு அவன் தான் அப்படிங்கிற மாதிரி அது போய் பேசிடுவாங்க, இயல்பாயிரும்.
பேசிதான் ஆகணும்.
ஆனால் இன்றைய சூழலில் இவங்க இந்த 2 தரப்பையுமே சொல்லலாம்.
ம்.
பையனை பெற்ற அம்மாக்களும் அவங்க சகோதரிகளும் இந்த லட்சணத்தில் தான் இருக்காங்க. பொண்ணை பெற்ற அம்மாவும் இதே வேலையை தான் செய்கிறாங்க. பெண்ணுடைய அம்மாக்களுடைய டாமினன்ட் இப்போ அதிகமாகிடுச்சு. பையனுடைய அம்மாவும் சகோதரிகளும் அவங்களுடைய வழக்கமான பெண்களுக்கான அரசியல், அந்த மாமியார் சமையலறை பறி போகிறது, இப்போ அந்த குடும்பத்தின் அதிகாரம் பறி போகிறதெல்லாம் வந்து மாமியார் கேரக்டரை இழக்க முடிய மாட்டேங்குது. இப்படி நிறைய சிக்கல் இருக்குது. இந்த எல்லா சிக்கல் சம்மந்தமான விஷயங்களையுமே இந்த படத்தில் பாண்டியராஜ் வந்து அழகாக போகிற போக்கில் பண்ணுற பாவம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டு அவர் தனிப்பட்ட வகையில் கூட பாதிக்கப்பட்டு ஏன்னா அவ்வளோ இயல்பாக இருக்காது கேரக்டரில், அவ்வளோ இயல்பாக அதை வந்து பதிவு பண்ணி வச்சுருக்காங்க.
குடும்பத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாரு போல இருக்கு. நான் நினச்சேன் அப்பவே. இல்லை, எல்லா படமும் அவர் அப்படி தான் எடுத்திருக்காரு. ஈஸியாக நம்ம கனெக்ட் ஆகிக்கிறோம் அந்த கதையோடு,
அதான்
ஆமாம் ஆமாம்
நம்ம கனெக்ட் ஆகிக்கிறோம்.
பார்த்ததை கதையா எழுதி ஸ்க்ரீன் பிளேவா நமக்கு கொடுக்குறாரு.
ஆமாம் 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 நல்லா நல்லா இருக்கு.
அவ்வளோதான்.
அந்த வகையில் சமூகம் சார்ந்த பார்வையோடு கூட இந்த படத்தை நம்ம அணுகலாம். ஒரு வெறுமனே திரை இதாக இல்லாமல் இதில் சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் இந்த படம் கண்டிப்பாக ஒரு கணவன் மனைவியில் பிரச்சனை அடிக்கடி சந்திக்கக்கூடிய பிரச்சனை உள்ளவங்க இந்த படம் பார்த்தாங்கன்னா ஒரு புரிதலுக்கு வருவாங்கன்னு நம்பலாம். அதுக்காக இப்போ எலியும் பூனையும் வந்து இதாகாதுன்னு வைங்களேன். ஆனால் ஒரு புரிதலை உண்டு பண்ணும். ஒரு 100 பேர் டைவர்ஸ் போக வேண்டியவன் ஒரு 10 பேர் திருந்தி அப்பா வேணாம் அப்படின்னு நிறுத்தினா கூட அது மகிழ்ச்சி தான். இந்த படத்துக்கு கிடைத்த வெற்றி தான். அந்த வகையில் படம் சிறப்பான படம். நண்பர்களே, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் குடும்பத்தோடு போய் பாருங்கள். இது பெய்டு ப்ரமோஷனோ அதெல்லாம் நாங்கள் படம் பார்த்துட்டு வந்து உடனே பாண்டியராஜ்கிட்ட கூட பேசலை, படம் பார்த்துட்டு வந்து உடனே வந்து பதிவு பண்ணி சொல்கிறோம்.
ஆமாம்,
நல்லா இந்த மாதிரியான நல்ல நல்ல படங்கள் குறித்து பொதுவாக எல்லா படங்கள் குறித்தும் நாங்கள் பண்ண போகிறதில்ல. ரொம்ப நல்ல படங்கள், பேசப்படக்கூடிய படங்கள் மட்டும் நாங்கள் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் பதிவு பண்ணலான்னு இருக்கோம்.
நன்றி.
நன்றி.